பல்லவ சமூக நல அறக்கட்டளை சேலம் மற்றும் டிஎன்சி திருமண தகவல் மையம் ட்ரீம் அலைன்ஸ் இணைந்து நடத்தும் வன்னியர் மணமக்களுக்கான சமூக வரன் பார்க்கும் விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
திருமணம் நிச்சயமாக எங்களை நம்பி வந்ததற்கு நம்பி வந்தவர்களுக்கு நடத்தி கொடுப்போம் என டிஎன்சி ட்ரீம் அலைன் சார்பாக உறுதி கூறுகிறேன்.
மணமகன் மணமகள் வரன் பார்க்க வந்திருக்கவங்க எல்லாருமே சீக்கிரம் நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் முடியணும்னு ஒரு ஆசை, உண்மையாகவே அது ஒரு கனவு. இல்லை, இந்த ட்ரீம் அலைன்ஸுன்னு டிஎன்சி ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு ட்ரீம் அலைன்ஸுக்கு என்ன உள் அர்த்தம்னா, ட்ரீம்னா கனவு, அலைன்ஸுன்னா வரன். உங்களுடைய கனவை இன்னைக்கு நாங்கள் நினைவாக்கி உங்களை சந்தோஷமாக மணமகன் மகள மகளுக்கு நிச்சயம் திருமணம் என்ற நல்ல ஒரு சந்தோஷத்தோடு போகக்கூடிய வரன்களை நாங்கள் இங்கே அமைத்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் அதை கலந்து நீங்கள் பரிந்துரை செஞ்சு தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை.
இந்த ட்ரீம் அலைன்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒன்னே முக்கால் லட்சம் ஜாதகம் இருக்கு. எல்லா சமுதாயத்தினர் இருக்கு. ஆனால் வன்னியர் சமுதாயம் மட்டும் நாற்பத்தொன்பதாயிரத்தி சொச்ச ஜாதகம் இருக்கு. இதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். பழைய காலத்தில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்க தான் வந்து இந்த பொண்ணு இந்த பையனை ஏற்பாடு பண்ணி திருமணம் பண்ணி வைப்பாங்க. இப்போ அந்த சூழ்நிலை மாறி போச்சு. அதனால இந்த டிஎன்சி குடும்பம் சார்பாக நடத்திட்டு இருக்கிற அந்த ட்ரீம் அலைன்ஸில் உங்கள் மணமகனுக்கும் மணமகளுக்கும் சிறப்பாக திருமணம் ஏற்பாடு செய்து நல்லா வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக வேண்டி விரும்பி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து கல்யாணத்துக்கு ஜாதகத்தை போய் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பொருத்தம் கேட்குறீங்க, எல்லாம் பதினாலு கூட கேட்குறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைங்க. இப்போ எனக்கு என்னுடைய மனைவி சுத்த ஜாதகம், எனக்கு நாக செவ்வாய் தோஷம், எனக்கு நாலில் செவ்வாய். நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நல்ல குழந்தை குட்டியோட பேரன் பேத்தியோடு இன்றைக்கி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஜாதகத்தை குறைங்க தயவு செய்து. அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறீங்க, செவ்வாய் தோஷத்தில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறீங்க. இப்படியே பண்ணி வாழ்க்கையே க பிள்ளைங்களுக்கெல்லாம் வாழ்க்கை இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு இப்படியே ஆகிட்டுருக்கு பொட்டை பிள்ளைங்களுக்கெல்லாம். நீங்கள் அதை கொஞ்சம் குறைச்சி இந்த இன்றைக்கி இந்த அறக்கட்டளை டிஎன்சி நினைக்கும் போது உண்மையிலே வரவேற்கத்தக்க தமிழ்நாடு பூரா செஞ்சிட்ருக்காரு. அதனால் இந்த ஜாதகத்தை நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு நீங்களும் கொஞ்சம் குறைச்சி வந்து மணமக்களை நீங்கள் திருமணம் நடக்க வேண்டும் உங்களை கேட்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த நல்ல உலகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஜெய்.
அதனால் நம்ம வன்னியருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வன்னியருக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மென்மேலும் வளர என வாழ்த்து கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்லவ சமூக நல அறக்கட்டளையின் மற்றும் டிஎன்சி திருமண தகவல் மையம் ட்ரீம் அலையன்ஸ் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் வன்னிய சமுதாய மணமக்களுக்கான வரன் பார்க்கும் விழாவை எங்கள் அறக்கட்டளை பல்லவ சமூக நல அறக்கட்டளை மற்றும் டிஎன்சி நிறுவனத்துடன் இணைந்து நடத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். டிஎன்சி நிறுவனத்தின் தலைவர் அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்களுக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்ததற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் டிஎன்டி ராஜா சகோதரர் அவர்களுக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய திரு போஜராஜ வர்மா அவர்களுக்கும் முன்னிலை வைக்கின்ற சகோதரர் ஏஆர்பி சரவணன், ஓஇ சிவமகேந்திரன் என்கின்ற குட்டி, பழனிசாமி, வீர நரசிம்மன் மற்றும் இந்த பல்லவ சமூக நல அறக்கட்டளையின் அறங்காவலர் குழுவின் உறுப்பினர்கள் திரு முரளி அவர்களுக்கும் முத்துக்குமார் அவர்களுக்கும் டாக்டர் ஏ குமரன், திரு பி ஜெயபிரகாஷ், திரு ஆர் முருகன், திரு முருகானந்தம் ஆகியோருக்கு என்னுடைய முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த முன்னெடுப்பு என்பது மிகவும் பயனுள்ளதாக நம்முடைய சமுதாயத்தினருக்கு அமைய வேண்டும் என்று கூறி, இந்த பல்லவ சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த அரங்கில் வன்னிய சமூக மக்களுக்கு சிறப்பு சலுகையுடன் நாங்கள் திருமணம் நடைபெறுவதற்கு மண்டபத்தை வாடகைக்கு விடுகிறோம். நீங்கள் அதை எங்களுடைய மேலாளரிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த வரன் பார்க்கும் விழா அனைவருடைய வாழ்விலும் சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நீங்க ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்கிற ஒவ்வொரு மணமகனும் மணமகளும் இதில் விளம்பரப்படுத்தப்படும். தேவை இருக்கிறவங்க அதை நோட் பண்ணிக்கங்க. அடுத்த ஸ்டெ எப்படி செய்யணும்னு சொல்லி எங்களோட மேலாளர் உங்களுக்கு சொல்லுவாங்க. நன்றி.
உங்களோட ஆஃபீஸ் சேலத்தில் இருக்கு, அதோட ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கு. நம்ம சண்டேல இருந்து அடுத்த வீக் ஒன் ஹோல் வீக் நமக்கு ஆஃபீஸ் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து அந்த வரனோட மேலும் தகவல் ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது விஷயம், இந்த வரன் அறிமுக விழாவோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வன்னியர் சமுதாயத்துக்காக டிஎன்சி குழுமம் அவங்க பண்ற ஒரு வரன் அறிமுக விழா. ஸோ அதை நீங்க நல்லபடியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் சாமி ராஜா, வயது முப்பத்தி மூணு, பிஇ சாரி பிகாம் படிச்சிருக்காரு. மாசம் நாலு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. நம் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். இவரை பத்தின தகவல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட சீரியல் நம்பர் நாலு நீங்க நோட் பண்ணிக்கோங்க.
நாங்கள் வந்து சாதாரண குடும்பம். புவனேஸ்வரன் வந்து எலக்ட்ரிக்கல் வேலைக்கு போயிட்டுருக்குறான். மாதம் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிப்பான். சொந்த வீடு இருக்குது. நான் நல்ல கு- குணமான பையன். நீங்கள் பொண்ணு கொடுக்கணுன்னாக்கா சார், எங்கள் சீரியல் எங்கள் சீரியல் நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழு. நாங்கள் இங்கே சேலம் தான், கன்னங்குறிச்சி.
பேர் விவேக், சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். சொந்த வீடு இருக்குது, விவசாய நிலம் இருக்குது. அக்கா இருக்காங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ சேலரி வந்துட்டு டுவெல் லேக்ஸ் சிடிசி வாங்குறேன் இயர்லி. Thank you.